வணக்கம் அன்புள்ள நண்பர்களே, நமது உடல் ஆரோக்கியத்தை பற்றி நிறைய பேசுகிறோம். அதேபோல் அதைவிட முக்கியமானது நமது மன ஆரோக்கியம். வாழ்க்கையின் வேகத்தில் கவலை, மன அழுத்தம், கோபம் இவைகளுக்கு நம்மை ஈடு செய்து விடுகிறோம். இன்று அந்த மன குழப்பத்திலிருந்து வெளியே வர, அமைதியை காக்க சில எளிய ஆனால் சக்தி வாய்ந்த பத்து பழக்கங்களை பார்ப்போம். இவை நமது மனதிற்கான டெட்டாக்ஸ். முதல் மற்றும் மிக சக்தி வாய்ந்த பழக்கம், தினமும் தியானம் செய்யுங்கள். தியானம் என்பது மனதை ரீபூட் செய்வது போல. கண்களை மூடி உங்கள் சுவாசத்தில் கவனம் செலுத்துங்கள். ஆரம்பத்தில் ஐந்து நிமிடம் மட்டுமே போதும். எண்ணங்கள் வரட்டும் போகட்டும், அதை தடுக்க வேண்டாம். பார்ப்பதை போல பாருங்கள். இது மனதின் குழப்பத்தை தெளிவாக்கும், ஒரு மனத்தின் குளிர்ச்சியை தரும். இரண்டாவது, அதிகமாக சிரித்து மகிழுங்கள். சிரிப்பு என்பது ஒரு இலவச மருந்து. இது மன அழுத்த ஹார்மோன்களை குறைக்கிறது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. ஒரு நகைச்சுவை படம் பாருங்கள். நண்பர்களுடன் வேடிக்கையான நினைவுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒரு குழந்தையைப் போல சிரிக்க முயற்சி செய்யுங்கள். இந்த சிறிய மருந்து உங்கள் மனதை பெரிய அளவில் மாற்றும். மூன்றாவது, பேசுவதில் கோபத்தை குறைக்கவும். கோபம் என்பது விஷம் கக்கும் பாம்பு போன்றது. அது முதலில் கடிப்பது நம்மையே. கோபம் வரும்போது உடனே பதிலளிக்க வேண்டாம். ஒரு ஆழமான மூச்சு விடுங்கள். பத்து வினாடிகள் எண்ணுங்கள். இந்த வார்த்தைகள் தேவையா என்று கேளுங்கள். அமைதியான பதில் கோபமான பதிலை விட அதிக சக்தி வாய்ந்தது. நான்காவது, புத்தகம் படிப்பதை பழக்கமாக்குங்கள். டிஜிட்டல் திரைகளிலிருந்து மனதை விடுவித்து ஒரு புத்தகத்தின் பக்கங்களில் செல்ல முயற்சி செய்யுங்கள். இது ஒரு வகையான மனதின் விடுமுறை. புதிய அறிவை தருவதோடு கவலையை மறக்க வைக்கிறது, கற்பனை சிந்தனையை வளர்க்கிறது. தினசரி இரவு படுக்கைக்கு செல்வதற்கு முன் பதினைந்து நிமிடம் மட்டும் படியுங்கள். ஐந்தாவது, தினமும் நன்றியுணர்வு, கிராட்டிடியூட் எழுதுங்கள். நம்மிடம் இல்லாததை நினைத்து வருத்தப்படுவதை விட நம்மிடம் உள்ளதை நினைத்து மகிழ்வது மனதிற்கு மிகப்பெரிய பரிசு. ஒரு சிறிய நோட்புக்கில் இன்று நான் நன்றி செலுத்த விரும்பும் மூன்று விஷயங்கள் என்று எழுத ஆரம்பிக்கவும். இது சிறிய சந்தோஷங்களை கூட நாம் பார்ப்பதற்கும் கற்றுத்தரும். ஆறாவது, நல்ல நண்பர்களுடன் நேரம் செலவிடுங்கள். நம்மை புரிந்து கொள்ளும், ஆதரிக்கும் நண்பர்களுடன் இருப்பது ஒரு சிறந்த மன தெரப்பி. ஏழாவது, சமூக ஊடகங்களை அதிகமாக பயன்படுத்த வேண்டாம். இது ஒரு ஒப்பீட்டு பொறி. மற்றவர்களின் ஹைலைட் ரீல்ஸை பார்த்து நமது வாழ்க்கையில் குறை காண ஆரம்பிக்கிறோம். உண்மையான உறவுகளுக்கு முன்னுரிமை கொடுங்கள், டிஜிட்டல் உலகத்திற்கு அல்ல. எட்டாவது, இயற்கையோடு சிறிது நேரம் செலவிடுங்கள். மரங்கள், பறவைகள், காற்று, சூரிய ஒளி இவை எல்லாமே மன அழுத்தத்தை குறைக்கும் இயற்கையான சக்திகள். காலை அல்லது மாலை நேரத்தில் பார்க்குக்கு செல்லுங்கள். மரத்தை தொடுங்கள், பறவைகள் குரலை கேளுங்கள். இயற்கை நம்மை நமது உண்மையான நிலைக்கு திருப்பி அழைக்கும். ஒன்பதாவது, மன அழுத்தம் அதிகரித்தால் ஆழ்ந்த மூச்சு விடுங்கள். மூச்சே நமது கையில் உள்ள சக்தி வாய்ந்த கருவி. நான்கு வினாடிகள் மூச்சை உள்ளிழுக்கவும், நான்கு வினாடிகள் நிறுத்தவும், ஆறு வினாடிகள் மூச்சை விடவும். இது உடனடியாக நிமிடங்களில் அமைதியை தரும். பத்தாவது, நிம்மதியான இசை கேளுங்கள். இசை மனதின் மீது நேரடியான தாக்கம் கொண்டது. கிளாசிக்கல், இன்ஸ்ட்ருமெண்டல் அல்லது உங்களை அமைதிப்படுத்தும் பாடல்களை கேளுங்கள். இது ஒரு ஒளி குளியல். சரி நண்பர்களே, இந்த பத்து மன ஆரோக்கிய பழக்கங்களை மீண்டும் பார்ப்போம். தியானம், சிரிப்பு, கோபம் குறைத்தல், புத்தகம் படித்தல், நன்றியுணர்வு, நல்ல நண்பர்கள், சமூக ஊடக குறைப்பு, இயற்கையோடு இணைதல், ஆழ்ந்த மூச்சு, நிம்மதியான இசை. இவற்றில் ஒன்றை மட்டும் இன்று முயற்சி செய்யுங்கள். உங்கள் மனதிற்கு ஒரு சிறிய பரிசு கொடுங்கள். நீங்கள்தான் உங்கள் மனதின் சிறந்த நண்பர். இந்த வீடியோ உங்கள் அன்புக்குரியவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறீர்களா? அவர்களுடன் ஷேர் பண்ணுங்க. ஒவ்வொருவரின் மனமும் அமைதியாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் ஆசை. இதே போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீர்கள். உங்களின் அன்பான கருத்துக்கள் எங்களுக்கு ஊட்டமளிக்கும். நன்றி, வணக்கம்.